Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம ஸ்பெஷலான அதே சமயத்தில் ட்ரெடிஷ்னலான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸே போதும். இப்போ அடி கனமான ஒரு கடாயில் நான் பால் எடுத்திருக்கேன். பால் அப்படின்னா சாதாரணமாக நம்ம தினமும் டீ காஃபிக்கு வாங்குவோம் இல்லைங்களா, அந்த பால் கிடையாது. இது ஒரு ஸ்பெஷலான பால். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு கன்று போட்ட பிறகு கறக்கக்கூடிய முதல் பால் சீம்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சீம்பாலை தான் இதில் சேர்த்துருக்கேன். எனக்கு பால் கொடுக்குற அந்த பால்காரங்க வீட்டில் மாடு கன்றுக்குட்டி போட்டிருந்தது. அவங்க இந்த பாலை எடுத்துகிட்டு வந்து தந்தாங்க. அதில் தான் உங்களுக்கு இந்த ரெசிபியை நான் செஞ்சு காமிக்கிறேன். இது பொதுவாக எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பசும்பால் வாங்குறவங்களா இருந்தால் உங்கள் பால்காரங்க கிட்ட சொல்லி வச்சு வாங்கிக்கோங்க. இந்த பால் நல்லா திக்காக இருக்கும். இதை இது போல் அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதே போல் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருந்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பால் இது போல் கட்டி தட்டி நமக்கு கிடைக்கும். அதாவது ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளேயே கட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். தீ நீங்கள் ஃபுல்லாகவே வச்சுக்கலாம். இந்த சீம்பால் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலர் சொல்கிறாங்க பால் குடிக்கிறதே உடம்புக்கு வந்து நல்லது இல்லைன்ட்டு. அது எது உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் வீடு பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொந்தமாக மாடுலாம் வச்சுட்டு இருக்கும் பொழுதும் அந்த மாட்டோட பால் நாங்கள் குடிச்சிருக்கோம். அம்மா அப்பா அவங்களோட அம்மா அப்பா எல்லாருமே தான் இதை குடிச்சிருப்பாங்க, சாப்பிட்ருப்பாங்க. அதனால நம்ம தாத்தா பாட்டி சாப்பிட்றத நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறது அது தப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லுங்கள். இப்போ இந்த பாலை பார்த்துக்கிட்டே இருந்திங்கன்னா தெரியும் திக்காயிட்டே வருது பாருங்கள். இதே போல் இந்த பால் கொஞ்ச நேரத்தில் திக்காக மாறிடும். அதாவது நான் 1 லிட்டர் அளவுள்ள பால் இதில் சேர்த்துருக்கேன். இந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு எல்லாமே இது போல் திக்காக மாறிட்டே வரும். ஆனால் இதில் நீங்கள் வந்து அப்படியே இதை வச்சுட்டு நம்ம வேறு வேலை பார்க்கலாம் அப்படின்னு பார்க்க முடியாது. இதுலேயே இன்னொரு ஒரு விதமாகவும் ரெசிபி செய்வாங்க. நான் இந்த மெத்தடில் இப்போ செஞ்சு காமிச்சிருக்கேன். இன்னொரு ஒரு முறை எனக்கு சீம்பால் கிடைக்கும்போது அந்த மெத்தடும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இது போல் நம்ம செய்யும் பொழுது நல்லா கைப்பிடி நீளமாக இருக்க கரண்டி வச்சு நீங்கள் கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி கலந்துக்கிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காது. இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சிச்சின்னா இந்த ரெசிபியோட ஸ்மெல் மாறிடும், டேஸ்ட் மாறிடும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. அதனால நீங்கள் கலந்துகிட்டே இருங்க. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம்தான், அதுக்குள்ளேயே இது ரெடி ஆகிடும். இது போல் கட்டி கட்டியாக வர ஆரம்பித்த அந்த சமயத்தில் வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ஏலக்காய் தூள் இதில் சேர்க்கணும். இந்த ஏலக்காய் தூள் சேர்க்கறதுனால இந்த ரெசிபி நம்ம சாப்பிடும் பொழுது அந்த ஏலக்காயோட மணத்தோட ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் இதில் இன்னொரு ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். சில வகை மாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாடுகளோட பால் வந்து நல்லா ஸ்மெல்லாக நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். சில மாடுகளோட பால் வந்து நல்லா இருக்காது. அது நீங்கள் சொல்லி வச்சு தான் வாங்கணும். ஏன்னா அந்த ஸ்மெல் நமக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியும். அதுலேயும் முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயல்வெளியெல்லாம் மேய்ச்சலுக்கு விடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாட்டோட பால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கட்டி போட்டு வைக்கோலும் அதுக்கு கஞ்சு அந்த மாதிரியான பொருட்கள்லாம் கொடுத்து மட்டுமே வளர்க்குற மாட்டோட பால் டேஸ்ட்டு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, இதை தாண்டி உங்களுக்கு விஷயங்கள்லாம் தெரியும் அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷன்லேயே சொல்லுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பால் நல்லா சுருங்கி வந்துக்கிட்டே இருக்குது. இந்த 1 லிட்டர் பால் கிட்டத்தட்ட ஒரு 3/4 லிட்டர்லேருந்து 600 ml வரைக்கும் பால் சுருங்கிட்டே வருது. இது போல் சுருங்கின பிறகு நம்ம இதுக்கு இனிப்பு சேர்க்கணும். நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்து செய்கிறேன். ஏன்னா கலர் மாறாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். அதே போல் சில மாட்டோட பால் நல்லா இனிப்பாக இருக்கும்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இனிப்போட அளவு, நம்ம சேர்க்குற சர்க்கரையோட அளவு நம்ம கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்க்கணும். இந்த மாட்டோட பால் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாகவே இருந்தது, வாசனையும் ரொம்ப நல்லா இருந்தது. அதனால 1 லிட்டர் பாலுக்கு நான் இன்னைக்கு ஒரு 150 கிராம் அளவுள்ள வெள்ளை சர்க்கரை சேர்க்க போகிறேன். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெள்ளை சர்க்கரையோட அளவை கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. எந்த அளவு இது போல் நல்லா திரிஞ்சு வருது பாருங்கள். நான் நினைக்கிறேன் இந்த ரெசிபியிலேருந்து தான் பால்கோவா அப்படின்றது ஒன்று கண்டுபிடிச்சிருப்பாங்களோ அப்படின்ட்டு. ஏன்னா பாலை சுருங்க வச்சு திரிய வச்சு தான் நம்ம பால்கோவா ஸ்வீட் ஸ்டால்லேருந்து வாங்கி சாப்பிட்றோம். இது போல் ஒரு பதம் வர வரைக்கும் நீங்கள் நல்லா இதை கலந்து கலந்து விட்டுக்கோங்க. அடியில் பார்த்தா தெரியும், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு சர்க்கரையும் இதுவும் ஒன்றா நமக்கு சேர்ந்து அந்த சர்க்கரை லைட்டாக பிசுக்கு பதத்துக்கு மாறும். அது பார்க்கும்போதே நமக்கு தெரியும். அது வரைக்கும் கலந்து விட்டு நம்ம எடுத்துக்கிட்டால் போதுங்க. செம்ம டேஸ்டியான ஒரு சீம்பால் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிடும்பொழுது பால்கோவா போலவே உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நெய் வாசனையும் இதில் நல்லாவே இருக்கும். நான் இந்தளவு கெட்டியான பிறகு தான் சர்க்கரை சேர்த்தேன். நீங்கள் அந்த ஜூஸியாக இருக்கும் பொழுதே சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சாப்பிடும் பொழுது ட்ரையாக மட்டும் இல்லாமல் அந்த ஜீரா மாதிரியான தண்ணியும் சேர்ந்து நீங்கள் சாப்பிடும் பொழுது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களோட விருப்பப்படி இதில் சர்க்கரையோட அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. அதே போல் மாடு கன்றுக்குட்டி போட்ட உடனேயே கிடைக்கக்கூடிய முதல் பால், இரண்டாம் பால், ஒரு மூன்றாம் பால் வரைக்கும் தான் இது திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் மாடோட பால் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். அதாவது அந்த திக்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிட்டு ஒரு 4-5 நாளில் நார்மலாக கறக்கக்கூடிய பாலாக அது மாறிடும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டு பால்காரங்க கிட்ட சொல்லி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. சர்க்கரை இது போல் இலகலாக இருக்கும்பொழுது கூட ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதாவது இன்றைக்கி செய்கிறீங்கன்னா இன்றைக்கி சாப்பிடலாம், நாளைக்கு சாப்பிடலாம். இதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கும் பொழுது எப்பொழுதுமே ரூம் டெம்பரேச்சருக்கு அது மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நான் இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் ட்ரையாக ஆற வரைக்கும் இன்றைக்கி வெயிட் பண்ணியிருக்கேன். இந்த பதம் வந்த பிறகு தான் நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். இது போல் ஒரு பதம் வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலில் உடனே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அடிகனமான கடாயில் சமைச்சோம் இல்லைங்களா, இதே கடாயில் இது இப்படியே இருந்துச்சுன்னா ஆறின பிறகு ஹார்டாகிடும். அதனால நீங்கள் உடனே வேறு ஒரு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா அது ரொம்ப ஹார்டு ஆகாமல் சாப்பிடும்பொழுது நல்லா சாஃப்டாக இருக்கும். எந்த அளவு நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள் நம்மளோட சீம்பால் ரெசிபி. இந்த ரெசிபி உண்மையிலேயே சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது ரொம்ப வருஷமாக நான் மிஸ் பண்ண ஒரு ரெசிபி. அன்னைக்கு எதர்ச்சியாக அதுவும் நல்ல வாசமாக இருக்கக்கூடிய ஒரு பசுமாட்டிலேருந்து பால் கிடச்சிது. அதனால இந்த ரெசிப்பியை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி நான் இந்த வீடியோவை உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். சீம்பால் கிடச்சிதுன்னா மிஸ் பண்ணாமல் வாங்கிடுங்க. பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.